கோவை மற்றும் சென்னை மாநகராட்சி டெண்டர் முறைகேடு தொடர்பா அமைச்சர் வேலுமணி மேல 2018ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் புகார் தரப்பட்டுச்சு, நடவடிக்கை இல்லை. அதே அமைச்சர் வேலுமணி மேல டெண்டர் முறைகேடு தொடர்பா Arappor Iyakkam 2018ஆம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட புகார் பண்ணுச்சு, இதுவரை நடவடிக்கை இல்லை. அமைச்சர் வேலுமணி மேல சென்னை மாநகராட்சி மழைநீர் வடிகால் ஊழல் தொடர்பா Arappor Iyakkam 2018ஆம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட புகார் தரப்பட்டு தந்துச்சு, இதுவரை நடவடிக்கை இல்லை. துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மேல சொத்து குவிப்பு புகார 2017ஆம் ஆண்டு Arappor Iyakkam புகார் கொடுத்திருக்கு, இதுவரை நடவடிக்கை இல்லை. அமைச்சருக்கு சொந்தமான இடத்தை அமைச்சர் வேலுமணி அறக்கட்டளையின் அம்மா IAS அகாடமின்னு மாத்தினது, அது தொடர்பா Arappor Iyakkam, அதுவும் Arappor Iyakkam தான் 2019 புகார் கொடுத்துச்சு, இதுவரை நடவடிக்கை இல்லை. இதுதான் தமிழ்நாட்டின் லஞ்ச ஒழிப்புத்துறை இயங்குகிற லட்சணம்.